ஓம் சாய்ராம். நம்ம சாய்பாபாவோட அற்புதங்களை சொல்ல வார்த்தையே இல்லை சாய்ராம். பாபா நீங்கள் என் கூட இருக்கீங்களா, ஏதாவது ஒரு சைன் காமிங்க அப்படின்னு சொன்னோம்னா பாபா நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் கோயம்புத்தூரில் கார்த்திக் சாய்ராம் அவங்களுக்கு பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்த நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. பாபாவோட அற்புதங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாபா கிட்ட ஏன் அற்புதங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாபா இருக்காங்க, நம்ம கூட பாபா இருக்காங்க அப்படின்னாவே பாபா பல பல அற்புதங்கள் நம்மக்கிட்ட செஞ்சிட்டே இருக்காங்க. அதை நம்ம நிறையா விதத்தில் உணர்ந்துக்கிட்டே இருக்கோம். அதை நம்ம மற்றவங்க கூட பகிர்ந்துக்கும் போது இன்னும் பாபா மேலே பல பேருக்கு பல நம்பிக்கைகள் வரும். நிறைய பேர் வாழ்க்கையில் துவண்டு போகிற நேரத்தில் இந்த அற்புதங்கள் தான் நம்மளை வழிகாட்டும் சாய்ராம். பாபா நம்ம கூடவே இருக்காங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை நம்ம நினச்சிக்கிட்டே நம்ம பயணத்தை தொடரலாம் சாய்ராம். அதுதான் இந்த அற்புதங்களுக்கு உண்டான ஒரு விஷயமே. பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்த சாய்ராம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் இப்போ எல்லாம் கேளுங்க சாய்ராம். சாய்ராம், உங்களுக்கும் இது போல் பாபாவோட அற்புதங்கள் நிறையா நடந்திருக்கும். இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும் சாய்ராம். பாபாவை பற்றி, பாபாவோட புகழை பற்றி எல்லாத்துக்கும் நம்ம பரப்புவோம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஸ்ரீ மாத்ரே நமக. சாய்ராம், ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், இது பாருங்க. எனக்கு பாபாவோட மிராக்கிள் ஒவ்வொன்றும் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பினஸாக இருக்கோ அதே ஒரு ஹாப்பினஸோட தான் எந்த ஒரு மிராக்கிளும் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து நான் பாபாவுக்கு நியர்லி மூணு பூஜைகள் நம்மெல்லாம் பண்ணுறோம்ல. ஸோ அந்த பூஜைகள் வந்து எனக்கு பண்ணக்கூடிய சான்ஸ் இல்லை. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கரூரில் பாபா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நான் அங்கே போயிட்டு பூஜை பண்ணணும், பாபாவுக்கு பாபா பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால நான் நம்ம வீட்டில் இருக்க பாபாவுக்கு அந்த பூஜைகள்லாம் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ அதனால வருஷத்தில் ஏதோ ஒரு நாள் பூஜை பண்ணணும், கிராண்டாக பண்ணணும், அது அதை அந்த நாள் வந்து பாபாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதை வந்து அது எனக்கும் க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் பாபாவுக்கு வந்து சம்பத்சர அபிஷேகம் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து அம்பாள் உபாசகர்கள்லாம் வந்து அவங்க எங்கள் வீட்டில் வழிபடுற அம்பாளுக்கு வந்து இந்த பூஜைகள் வந்து பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக எல்லா கோவில்கள்லையுமே இந்த ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பாபா வந்ததே பெரிய ஒரு விஷயம் தானே. ஸோ அந்த நாளையே நம்ம பாபாவுக்கு ஒரு நாளாக டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பூஜைகள்லாம் வந்து இன்னைக்கு, அதாவது போன வருஷம் ஜூலை இருபதாம் தேதி நான் பாபா வீட்டில் பிரதிஷ்டை பண்ணேன். ஸோ இன்னையோட கரெக்டாக பிராண பிரதிஷ்டை பண்ணேன். ஸோ இன்னையோட கரெக்டாக ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த நாளே பாபாவுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாய்ராம் நான் இன்னைக்கு இந்த நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்துட்டு என்னன்னா நிறைய நிறைய கொஸ்டின் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, விடை தெரியாத கொஸ்டினாக இருக்கு உள்ள. ஸோ அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது நான் பாபாட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். என்ன பாபா, நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் உனக்கு பூஜை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் நீ ஏற்றுக்கிறியா ஏற்றுக்கலையான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு தெரியும் உனக்கு ஒரு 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 பூ வச்சுட்டு தண்ணி வச்சா கூட நீ ஏற்றுப்பேன்னு தெரியும். பட் நான் இவ்வளோ பண்ணுறேன், ஸோ எனக்கு நாளைக்கு ஏதோ ஒரு ஒரு மிராக்கிள் பண்ணு. நான் வந்து என்ன சொன்ன, நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் மிராக்கிள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க பாபாட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம நம்ம ஒரு உள்ள ஒன்று தோணிக்கிட்டே இருக்கலாம், பாபா மிராக்கிள் பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நானும் யோசிச்சுக்கிட்டு அப்புறம் நானே திட்டிக்கிறேன், எதுக்கு நீ மிராக்கிள் பண்ணணும், நீ ஏன் பாபாட்ட மிராக்கிள் கேட்குற, நீ மிராக்கிள்காக பாபாவை கும்பிட்ற அப்படிங்கிற மாதிரி நானே என்னை திட்டிக்கிட்டு நான் அப்படியே அமைதியாக இருந்துட்டேன். ஸோ இன்னைக்கு நான் பாபாவுக்கு பூஜைகள்லாம் முடிச்சுட்டு ஆரத்தி பண்ணும்போது நான் பாபாவுக்கு போட்ட மாலை, அப்புறம் காலையில போட்ட மாலை, அப்புறம் அவரோட தாமரைப்பூ எல்லாமே எடுத்து நான் மேலே ஒரு துவாரகமாய் பாபா ஃபோட்டோ வச்சிருக்கேன். அந்த ஃபோட்டோ நான் பிக் அனுப்புறேன் பாருங்க. அவருக்கு வந்து நான் வச்சேன். அது என்ன சினாரியோனா, பாபாவோட ஃபோட்டோக்கும் செவுத்துக்கும் இடையில ரெண்டு இன்ச் கேப் இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு லெமனோ இல்லை வெயிட்டான எந்த பொருள் வச்சா கூட நின்றுக்கும். ஸோ அந்த கான்சியஸ்ல தான் வந்துட்டு நான் வந்து அந்த இடத்துல தாமரை பூ சொருகி வச்சேன். என்னன்னா அது விழாது, நல்லா ஸ்ட்ராங்கா நின்னுக்கும்னு சொல்லிட்டு தான் சொருகி வச்சேன். அதுக்கு மேலே வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த எல்லோ கலர் பெரிய பந்து பூ வந்து நான் வச்சேன். வச்சுட்டு அழகா இருக்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரத்தி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தம்பி ஆரத்தி பண்ணிட்டு இருக்கும்போது சாமரம் வச்சு நான் வீசிக்கிட்டே இருக்கான். அப்போ வந்து அந்த பூ விழுந்துச்சு கீழே. உடனே என்ன தம்பி என்ன சொன்னா, அப்படி பாபா ஆசீர்வாதம் பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தானா விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் நாங்கள் உட்காந்து பேசும்போதும் அந்த தானா தான் பூ விழுந்திருக்கும் போல, ஸோ இதை பத்தி பெருசா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பேசிக்கிட்டே இருக்கேன். இருந்தாலும் எப்படி அந்த விழுந்திருக்கும், ஏன்னா வச்சது நான். ஸோ நான் நான் விழ விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வைக்கிறேன், அது எப்படி விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே ஆஹ் நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு இப்போ நான் எந்திரிச்சு மறுபடியும் எனக்கு அந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கு, எப்படி விழுந்திருக்கும். அப்புறம் நான் திரும்ப அந்த வீடியோ பாக்குறேன். நான் மறுபடியும் உள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். நான் வந்து நமஸ்கார சாஸ்திராங்கம் நான் சொல்லும் போது, அதாவது அந்த லிரிக்ஸ் வரும்போது நீ பூ போட்டிருக்க அப்படின்னா நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் மிராக்கிள். அதை தாண்டி வேற லிரிக்ஸ்ல பூ விழுந்துச்சுன்னா அது நீ அதை தானாதான் விழுந்திருக்கு, அதை நீ பண்ணல மிராக்கிள் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தா கரெக்டா நமஸ்கார சாஸ்திராங்கம் வந்து முடியுது, கரெக்டா அந்த பூ விழுது சார். ஸோ அந்த வீடியோ பாருங்க, பார்த்தா தெரியும். ஸோ that is Baba. நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பா அவர் பண்ணி கொடுப்பாரு. ஸோ சின்ன சின்ன விஷயங்களால ரொம்ப பாபா அழகா மிராக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் சாய்.
परी अंतरी ज्ञान कैवल्यदाता नमस्कार साष्टांग श्री साईनाथ.
சாய்ராம் நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாய்நாதா அந்த லைன் வரும்போதே எவ்வளோ அழகாக பூ விழுகுதுன்னு பாருங்கள். அவங்க கேட்ட மாதிரி அந்த இடத்துல பாபா அவ்வளோ அழகாக பூ கொடுத்துருக்காங்க. இதுதான் பாபாவோட அற்புதம். பாபாவை நம்புங்க சாய்ராம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.